வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போற இந்த பதிவுகளால் பார்க்க போற விஷயம் மிகவும் முக்கியமான விஷயம். அதை விட மனதுக்கு சந்தோஷம் அளிக்கிற விஷயம், அதை விட மற்றாக்களையும் செய்ய தூண்டுகிற விஷயம். என்ன விஷயம் என்று பார்த்தோம்னா, ஈழத்தில் யாழ்ப்பாணத்தில் செல்வச்சன்னதி ஆலயத்தில் இன்றைக்கு நடைபெற்ற விஷயம்தான் மிகவும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. என்ன விஷயம் என்று பார்த்தோம்னா, 108 தம்பதிகளுக்கு ஒரே நேரத்தில் திருமணம் நடைபெற்றிருக்கின்றது. அதாவது 108 தம்பதி என்றால் 108 தேங்காய் உடைக்கிறது, 108 கலசம் வாங்கி கொடுக்கிறது. 108 என்பது சைவ சமயத்தில் வந்து ஒரு நேர்த்திக்குரிய ஒரு எண். அதை மாதிரி அவர்கள் நேர்த்தி வைத்தார்களோ தெரியவில்லை. சிங்கப்பூர்ல வந்து வதிவிடமாக கொண்ட ஒரு தொழிலதிபர் துறை தம்பதியினர் வந்து என்ன செய்திருக்கணுமெண்டா, அதாவது திருமணம் வயதை வந்து தாண்டினாக்கள், திருமணத்துக்கு வந்து தேவையான ஆட்களுக்கு வந்து உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்தில் இப்பவும் வந்து தாலிக்கு அந்த கூரைக்கு அந்தந்த விஷயங்களுக்கு வந்து பார்த்தோமென்றால் எந்த பண உதவியும் இல்லாத ஆட்கள் எத்தனையோ பேர் இருக்கிறோம். இதை பிரதேச செயலகங்களுக்கூடாக தெரிவு செய்து, அதாவது 15க்கும் மேற்பட்ட பிரதேச செயலகங்களுக்கூடாக அவர்கள் தெரிவு செய்து தேவையாக மிக முக்கியமாக தேவைப்பட்டவர்களுக்கு வந்து தம்பதிகளுக்கு ஜோடிகளுக்கு வந்து 108 பேருக்கு தாங்களே தாலியும் செய்து கொடுத்து, அதாவது பவுன்ல மஞ்சள் கயிற்றுல பவுன்ல தாலியும் செய்து கொடுத்து, அந்த பெண்கள் மணப்பெண்களுக்குரிய கூரையையும் வாங்கி கொடுத்து, அதே செல்வச்சன்னதி ஆலயத்தில் வந்து அதுவும் கொடியேறி திருவிழாவும் நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த சந்தர்ப்பத்தில் அவர்கள் நேர்த்திக்கு செய்தார்களா தெரியவில்லை. மிகவும் ஒரு ஆரோக்கியமானவும் மிகவும் தேவையான விஷயத்தை வந்து செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு அந்த முருகனுடைய அருள் எப்பவும் பாலிக்கப்படும். உங்களுக்கு தெரியும், செல்வச்சன்னதியில வந்து இளம் ஜோடிகளுக்கு வந்து திருமணம் நடைபெறுவது அது அவர்களுடைய நேர்த்தியாக கூட இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு 108 தம்பதிகளுக்கு, பிற தம்பதிகள் வந்து தாங்களா சுயவிருப்பில் செய்கிறார்கள். 126க்கு மேலே வந்து மொத்தமாக திருமணம் நடைபெற்று முடிந்திருக்கிறது. ஆனால் இந்த விஷயம் வந்து ஒரு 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 வந்து ஆரோக்கியமாகவும் ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கின்றது. என்ன விஷயம் என்றால், இப்படி திருமண வயதை எட்டியவர்கள் பல பேர் இருக்கிறார்கள். இப்படி ஒரே எண்ணிக்கையிலேயே 108 பேருக்கு தாலியும் கூரையும் வாங்கி கொடுத்து அந்த மன செலவுகளையும் வந்து அவர்கள் தாங்கி கொண்டு சிங்கப்பூர்ல இருந்து வருகை தந்த அந்த தம்பதியினர் அந்த நேர்த்திக்கடனை செய்திருக்கிறார்கள். இதனால் பல ஜோடிகள் வந்து வாழ்வை பெற்றிருக்கிறார்கள். இதுதான் மிக முக்கியமான.
தாலி கட்டி முடிந்து இந்த ஆலயமணி ஓசை கேட்கும் போது எல்லோரும் ஒரே நேரத்தில் தாலி கட்டி ஒரே நேரத்தில் மாலையும் விட்டு இந்த 112 பேர், 112 சோடிகள் என்று சொல்கிறார்கள். 108 முந்தி சொல்லியிருந்தார்கள். மேலும் 4 சோடிகள் அதிகமாக இங்கே வருகை தந்ததால் அவர்களையும் இணைத்து 112 பேர், 112 சோடிகள் இனிதே இந்த திருமணம் இப்போது நிறைவேறியது. சொல்லியிருக்கு, சொல்லியிருக்கு.
எழுந்தருளி வாசல்.
இந்த விஷயத்துக்காக நாங்கள் ஒன்றை புரிஞ்சு கொள்ளணும். ஆலயத்துக்கு வந்து மேலும் மேலும் வந்து பொருளுதவிகளை செய்து ஆலயங்களை வந்து கட்டுமானங்களை அபிவிருத்தி செய்து கொண்டு போகிறது வந்து ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கு. அதை விட வச்சிருக்கிற ஆலயங்கள் சொத்துக்களை வந்து இன்னும் என்ன மாதிரி செலவழிக்க முடியான்னு சொல்லி வாயில் கோபுரங்கள் வெவ்வேறு மண்டபங்களை இடித்து கட்ட செயற்பாடாக நடந்து கொண்டிருக்கு. ஆனால் இந்த செல்வச்சன்னதி என்றது உங்களுக்கு தெரியும், அன்னதான கந்தன் அவர்கள் வறுமையான பல அடியவர்களுக்கு வந்து உதவி செய்கிற ஒரு முருகன், அருளுகின்ற முருகன். இன்றைக்கு அவருடைய சன்னிதானத்தில் வந்து 108 தம்பதிகள் இளம் ஜோடிகள் வாழ்வை பெற்றிருக்கிறார்கள் என்பது மகிழ்ச்சிக்குரிய விஷயம். பல கோயில்கள் சொத்துக்களை, கோடிக்கணக்கான சொத்துக்களை வைத்துக்கொண்டு என்ன செய்வதென்று தெரியாமல் வெவ்வேறு கட்டுமானங்களை இருக்கிற கட்டடத்தை இடித்து கட்டி கொண்டிருக்கின்றார்கள். அதைவிட இன்னும் ஒரு விஷயம் என்னென்றால், சில பேர் நேர்த்திக்காக அந்த கடவுளுக்கு அந்த காணிக்கையாக வந்து நகைகளை வந்து செய்து கொடுக்கிறது, கட்டிடங்களை செய்து கொடுக்கிறதா நடந்து கொண்டிருக்கு. அதில் ஏதோ பேரை பொறித்து விட்டால் தாங்கள் ஏதோ உலக சாதனையை புரிந்து விட்டதாகத்தான் செய்வார்கள். ஆனால் இந்த தம்பதிகள் எந்த ஒரு தங்களுடைய முகத்தையும் காட்டாமல் பெயரையும் வெளிக்காட்டாமல் அவர்களாகவே வந்து இவ்வளவு பேருக்கும் 108 பேருக்கும் தங்க தாலியை வந்து செய்து கொடுத்து கூரையையும் வாங்கி கொடுத்து மன செலவுகளையும் பொறுப்படுத்து இந்த 108 தம்பதிகளுக்கும் வாழ்வளித்து மகிழ்ந்திருக்கிறார்கள். இதுதான் உண்மையான ஆலயத்தினுடைய சிறப்பியல்பு. ஆகவே பல ஆலயங்கள் இன்றைக்கு சொத்துக்களை வைத்துக் கொண்டும் நகைகளையும் வைத்துக் கொண்டும் தங்களை சூழ உள்ள குடும்பங்கள், வறுமை கோட்டுக்குட்பட்ட குடும்பங்கள் அல்லது தங்கண்ட கிராமத்திலே இருக்கின்ற அந்த குடும்பங்களை கூட, அதாவது கரையேறாமல் இருக்கின்ற பெண்கள், சொத்துக்கள் இல்லாமல் அல்லது வந்து அந்த திருமண செலவு இல்லாமல், திருமண செலவுக்கே காசு இல்லாத குடும்பங்களை கூட பாரம் எடுக்காமல் பல ஆலயங்கள் ஏதோ வந்து இயங்கிக் கொண்டிருக்கின்றன. ஆகவே இந்த சன்னதி ஆலயத்தினுடைய அருள் இதுதான். இதை பார்த்து முன்மாதிரியாக மற்ற ஆலயங்களும் ஆலயத்தை சூழ உள்ளவர்களும் வந்து நடந்து கொள்ள வேண்டும். மகிழ்ச்சிக்குரிய செய்தி. இனிவரும் காலங்களிலாவது இந்த தம்பதிகளை பார்த்து வெளிநாட்டில் இருப்பவர்கள் சும்மா ஆடம்பர செலவுகளையும் இருக்கின்ற மண்டபங்களை இடித்து கட்டி வெளிவாயில் கோபுரம், தெருவிலே வந்து கோபுரங்களை அமைப்பதை விட்டுவிட்டு இப்படி வாழ்வுக்கு தேவையானவர்கள், கல்விக்கு தேவையானவர்கள், கரையேற முடியாதவர்களுக்கு வந்து, அல்லது ஒரு மாற்றுத்திறனாளிகள் இருப்பார்கள் அந்த அயலிலே, அவர்களுக்கு, அல்லது வீடற்றவர்கள் இருப்பார்கள், அவர்களுக்கு இப்படியான செயல் திட்டங்களை அமுல்படுத்தித்தான் உண்மையான அருளை பெற வேண்டும். தெய்வத்துக்கு நீங்கள் கொடுப்பதை விட அந்த தெய்வத்தை சுற்றி இருப்பவர்களுக்கு அளிப்பதுதான் உண்மையான அருள். உங்களுக்கு பரம்பரைக்கு அது ஆசீர்வாதமாக அமையும். அந்த வகையிலே செல்வச்சன்னதி முருகன் இன்றைக்கு அருள் பாலித்திருக்கிறார் இவர்களுடைய சிங்கப்பூர் தம்பதிகளுடைய அந்த ரூபத்திலே. அதுபோல அதை ஒழுங்கமைத்தவர்களுக்கும் நாங்கள் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம். இப்படியான செயற்பாடுகள் அனைத்து ஆலயங்களிலும் வர வேண்டும். அதுதான் எங்களுடைய வேண்டுதல். மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.